மா, கள்ளச்சாராயம் வித்தவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா நாளை பின்ன நம்ம குடும்பமே அழியுமா? கள்ளச்சாராய கும்பல் இது. கள்ளச்சாராயம் வித்துட்டு திராவிட மாடலே இப்படிதான். பேச விடணும், பேச விடாம எதுக்கு பாட்டு போடுறான்? அப்ப பயம் தானே. பேசுறத மக்கள் கேட்கட்டும், மக்களுக்கு அறிவு இல்ல, அவங்க புரிஞ்சுக்க போறாங்க. நீங்க எதுக்கு பாட்டு போடுறீங்க? பேச விட்டு கேட்க விடுங்க. காசு கொடுக்கறதாலே காலை ஃபுல்லா அடிமையா இருந்துட மாட்டாங்க. ஒரு நாள் என் மக்கள் திருந்துவாங்க. அன்னைக்கு நீங்க என்ன ஆகுறீங்கன்றதை மட்டும் பாருங்க.
சிறப்பு சிறப்பு.
அம்மா, அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. நமக்காக ஓட்டு போட்டது போதும். அந்த முகத்துல இருக்க சிரிப்பை பாருங்க, அது நீடிச்சு இருக்கணும்னா அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை, அடுத்த தலைமுறைக்காக ஒரு தடவை ஒரு ஓட்டை போடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம். ஐயா ஒரு வாய்ப்பு தாங்க, உங்க பேத்தி தான். அம்மா வாய்ப்பு கொடுங்கம்மா, உங்க பேத்திக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. உங்க சொந்த மக, ஜாதி மதம்லாம் பாக்காதீங்கம்மா. காசு கொடுத்தாலும் விலை போக கூடாது. தன்மானம் பத்தி பேசுவாங்க, சுயமரியாதையை பத்தி பேசுவாங்க, ஆனா கையேந்த வச்சிருக்காங்க பாருங்க அங்க. நன்றி நன்றி நன்றிப்பா. அம்மா எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, எல்லார்கிட்டயும் சொல்லணும்.
தம்பி
நீங்க ஒரு நாலு ஓட்டாவது நம்மளால வரணும், சரிங்களா? உங்க மகளுக்காக வாங்கி கொடுங்க நாலு ஓட்டு.
ஐயா பாருங்க, சாக்கடை எப்படி நிக்குது, அத பத்தி கவலை இல்ல. ஆனா டென்ட் போட்டு மக்களை கூட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாத்தணும்.
இந்த காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கீங்களேம்மா, அந்த கும்பல், அந்த கும்பல்ல இருக்க மக்கள், என் அம்மாவும் என் பெரியம்மாவும் இதை தட்டி கேளுங்க.
இதை பாருங்க, சாக்கடை பாரு, சாக்கடை சாக்கடை தண்ணி நிரம்பி வளையல.
இந்த சாக்கடை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சாக்கடை இப்படி கிடக்குது இல்ல, இதேதான் அதுவும், இதே மாடல் தான் அந்த மாடலும்.
பேசு.
மா ஒரு வாய்ப்பு கொடுங்க. பக்கத்துல இருக்க மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், அந்த மாவட்டத்துல கிட்டத்தட்ட எழுபது பேர் செத்து போயிருக்காங்க கள்ளச்சாராயம் அருந்தி. எழுபது பேர் செத்து போயிருக்காங்கன்னா எழுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கு. எழுபது பேரோட கண மனைவிமார்களும் பிள்ளைமார்களும் வீதிக்கு வந்து நின்னுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம காசு கொடுத்துட்டு வந்து வீதியில நிக்கிறதாலதான் அவங்க தாலி அறுத்துட்டு அந்த வீதியில நின்னுட்டு இருக்காங்க. அதே நிலைமை நாளைக்கு விழுப்புரத்துக்கும் வராதாமா? ஐநாம்பாளையத்துக்கும் வராதா? ஏன் நம்ம வீட்டுக்கு வராதா? என்னதாமா அதுல கண்டீங்க? ஒரு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுடைய அறியாமைய பயன்படுத்திக்கிறாங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லையா நமக்கு? ஒரே ஒரு முறை சிந்திச்சுதான் பாருங்களேன். ஒரு நிமிஷம் அந்த ஐநூறு ரூபாய் வாங்கி மடிச்சு வச்சுக்கிட்டு இவன் எதுக்காக காசு கொடுக்கறான், எதை மறைக்கிறதுக்கு காசு கொடுக்கறான், இது வரைக்கும் நம்ம என்னென்ன செஞ்சிருக்கான், நம்ம கேட்டதானே சிந்திச்சு பாருங்கம்மா. ஒரு வாய்ப்பு தாங்க, நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அப்பா அம்மா சொல்லுங்க.
சுயமரியாதைய பத்தி பேசுறாங்க, ஆனா கையேந்த வச்சிருக்காங்க பாருங்க. ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் கையேந்திர நிலைமையில தான் நம்ம இருக்கோம். கேட்டா சுயமரியாதைன்னுவாங்க, கௌரவம்னுவாங்க.
மேல மேல ஏறி மேல ஏறி வாங்க, மேல ஏறி வாங்க அக்கா, மேல ஏறி வாங்க.
அந்த பக்கம் பணத்துக்கு விலை போன கூட்டம் இருந்தாலும் இந்த பக்கம் இனமானம் காக்கிறதுக்காக ஒரு கூட்டம் நிக்குது. அதுல இருந்து ஒரு அம்மா வராங்க, நம்ம கிட்ட குழந்தையோட வராங்க. அம்மா நன்றி, மிக்க நன்றி. உங்க மாதிரி புரிதல் எல்லாருக்குமே இருந்துச்சுன்னா நாடு என்னைக்கோ செழிப்பா இருந்திருக்குமா.
போடு படி போடு, பயப்படாத, போடு போடு.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. நன்றி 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 நன்றி.
அங்க அங்க அக்கா கை கொடு, கை கொடு. அங்க அங்க பாரு.
கை தூக்கி காட்டு, கை தூக்கி காட்டு.
சொல்லு, வெற்றி சின்னம் சொல்லு.
மைக் சின்னம் சொல்லு, நமது சின்னம் மைக் சின்னம்.
சொல்லு. மைக் மைக் சின்னம், மைக் நம்ம நம்ம சின்னம், மைக் சின்னம் சொல்லு.
மைக் மைக் சொல்லு, மைக் சின்னம். மைக் சின்னம்.
seeman பெரியப்பா வெற்றி பெறுவாங்க.
ஒரே ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் நடக்குது. இருபது இன்னோவா கார் வந்து நிக்குது. எத்தனை பேர் இறங்குறாங்க பாருங்க. என்ன வேலை இவங்களுக்கெல்லாம், என்ன வேலை? மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கணும், அதுக்கு இவ்வளவு கூட்டம், இவ்வளவு காசு, இவ்வளவு காரு, இவ்வளவு எரிபொருள் செலவு. நாட்டுக்கு எவ்வளவு செலவு வைக்கிறாங்க பாருங்க ஒரு இடைத்தேர்தலுக்காக. தனிச்சு நிக்க முடியல, ஒரே ஒரு இடைத்தேர்தல் தான், அதுக்கு தனிச்சு நிக்க முடியல. பதினான்கு கட்சிகளோட கூட்டணியில சேர்ந்து நின்னுகிட்டு இருக்காங்க. ஒரு கொடி தன்மானத்தோட பறந்து வருது இந்த புலிக்கொடி. இத பார்த்தாவது திருந்துங்களேன், இத பார்த்தாவது திருந்துங்க. இந்த நாட்டை அடிமைப்படுத்தி வச்சிருக்கோன்றது எப்பதான் உணர போறீங்கம்மா? இனமானத்திற்காக வருகின்ற கூட்டத்தோட ஒத்துழைச்சு நிக்கிறீங்களோ அன்னைக்குதாம்மா நம்ம வாழ்வாதாரம் உயரும். இல்லைன்னா இதே போல ஆயிரமும் ஐநூறும் கூட்டிட்டு நம்மள ரோட்டுல தான் வந்து நிப்பாட்டுவாங்க. இதத்தான் அவங்க பண்ண போறாங்கன்றதால முன்னாடியே கூட்டிட்டு வந்து ரோட்ல நிப்பாட்டிட்டாங்க. ஒரு தடவை ஒரு நேர்மையான உங்களுக்கு படிச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தன்மானத்தோட வாழ வைக்கிற அரிசிக்கு பருப்புக்கும் வேட்டிக்கு சேலைக்கும் வருஷத்துல ஒரு தடவை வர பொங்கலுக்கு கரும்புக்கு கூட கையேந்த வச்சிருக்காங்கம்மா. உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறேன். ஏன் ஒரு நாள் கொடுக்குற அந்த ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் இப்படி நம்ம வந்து தெருவுல நிக்கணும் சொல்லுங்க? என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய பெரியம்மாக்கள்லாம் நின்னுட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் பார்த்தா அறியாமையில நின்னுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. கோவம்ன்றது வரல, ஆனா இந்த அறியாமை எப்ப மாற போகுதுன்ற ஒரு ஏக்கம் தாமா வருது. ஒரு முறை காசு வாங்கிக்கிட்டு ஒரு நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இத்தனை காருக்கு அவசியம் என்னம்மா? இத்தனை காருக்கு ஒரே ஒரு கூட்டம் தனிச்சு நின்னு போட்டிடுது, அதை ஒத்தைக்கு ஒத்த வந்து வெல்ல முடியல. இத்தனை காரோட உதவிகள், இத்தனை கவுன்சிலர்களோட உதவிகள், இத்தனை அமைச்சர்களோட உதவிகள், கோடிக்கணக்கான பணத்தோட உதவிகள். நீங்கெல்லாம் என்னைக்கோ தோத்து போயிட்டீங்க. அற்ப தேர்தல்ல வெற்றி பெறதால நீங்க ஒன்னும் பெரிய கூட்டம் ஆயிட முடியாதுங்க, பெரிய கூட்டம் ஆயிட முடியாது. பதிமூணு வருஷமா தனித்து போட்டிடுறோம், பதிமூணு வருஷமா.
நெஞ்சில பயம் இல்ல, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்குன்றதால பேசிட்டு போறோம். யாரா ஒருத்தவங்க வந்து பதில் சொல்லுங்க. கள்ளச்சாராய சாவுக்கு என்ன வச்சிருக்கீங்க பத்து லட்சத்தை தவிர? நாளைக்கு இந்த உயிர் போக கூடாதுன்னா என்ன உத்தரவாதம் தருவீங்க? அந்த மக்களை கூட்டி வச்சிருக்கீங்களே, அவங்களுக்கு என்ன உத்தரவாதம் தருவீங்க? ஒரு பதில் இல்ல, ஒரு பதில் இல்ல. நானும் ஒரு வாரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு வாரமா கேக்குறேன், ஒரு பதிலும் இல்ல. ஆனா எப்படிதான் வரப்பா திரியுறாங்கன்னு தெரியல. மைக்ல பேச முடியல நிறைய விஷயத்த, என்ன பண்ணி தொலைறது.
நமக்காக இங்க வந்து நிக்க, ஒரு கூட்டத்தை கூட்டினா நமக்காக கூடுற கூட்டம் இருக்க தானே செய்யும்.
காசுக்காக ஒரு பக்கம் ஒரு கூட்டம், தன் இனமானத்திற்காகவும் தன்மானத்திற்காகவும் அந்தந்த தெருவுலயும் இந்த பக்கமும் ஒரு கூட்டம் நிக்குது. இந்த கூட்டம் அதை விட பெரிய கூட்டமா மாறுறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகாது. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த கூட்டத்தை விட அதிகமா இந்த பக்கம் ஒரு கூட்டம் நிக்கும்.
இந்த பொண்ணுதான் இவதான் வேட்பாளர்.
அம்மா, காசு கொடுத்தாங்களா அவங்க? கொடுக்கலையா? கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கம்மா. அவங்க எல்லாம் ஏமாத்துறவங்கம்மா, காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. காசு கொடுக்கலனாலும் நாங்க நல்லது செய்வோம், ஒரு வாய்ப்பு கொடுங்க சரிங்களா? படிச்ச புள்ள, உங்க வீட்டு புள்ள, காசுக்காகலாம் ஏமாந்துடாதீங்க. அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா. அவங்களாம் நம்ம ஊர் மக்களா அந்த பக்கம் நிக்கிறதுலாம்? அண்ணா எடுத்து சொல்லுங்கண்ணா. ஒரே ஒரு கூட்டம் பதிமூணு வருஷமா நல்லது பண்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், ஒரு மக்கள் சேவை செய்யறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களை புறக்கணிக்கிறீங்க? காசு இல்லைன்றது ஒரு குத்தமானா? எங்க கிட்ட காசு மட்டும்தானே இல்ல, மத்த எல்லாமே இருக்கு, நேர்மை இருக்கு, நல்ல விஷயங்கள் செய்யணும்ன்ற எண்ணம் இருக்கு. ஒரு வாய்ப்பு கொடுங்க. காசு இல்லைன்றதால எங்களை புறக்கணிக்காதீங்கம்மா. வாழ்க்கையை கொடுக்குறோம். ஆயிரம் ஐநூறு வேணுமா? உங்க தாலி வேணுமா? ஆயிரம் ஐநூறு வேணுமா? இல்ல எதிர்காலம் உங்க மக்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேணுமான்னு சிந்திங்க.